Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
So இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் வந்து நாங்கள் ரிவீல் பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்த ஒரு விஷயந்தான். ஸோ எந்த சேனலை பார்த்தாலுமே இந்த ஒரு கமெண்ட்ஸ் வந்து அதிகமாக வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை ரிவீல் பண்ண போகிறோம். இது வந்து ஆக்சுவலாக ஒரு டூ மந்த்தாக இருக்குமா, 2 மந்த்து கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் போயிட்டு தான் இருந்துச்சு.
ஆமா, 2 மந்த்துக்கு மேலேயே வந்து ஆயிடுச்சு,
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ண அப்புறம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து வெயிட் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து எல்லாம் ஓகே அப்படின்றதுனால
கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து அதுவும் இல்லாமல் எனக்குமே இந்த 2 to 3 மந்த்துமே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா உடம்பு சரியில்லாமல் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஹெல்த் இஷ்யூஸ் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் வந்து சரி வீடியோஸ் எதுவுமே அவ்வளோவா போட முடியாமல் இருந்ததுக்கான மெயின் ரீசன். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமைசேஷன் ஆர்டர் கொண்டு வந்தோம். அந்த வீடியோஸ் வந்து அதுக்குமே வீடியோஸ் நம்ம போட்டுக்க மாட்டோம், ஜஸ்ட் அப்பப்போ ஒன்று ஒன்று போட்டுக்கிட்டு இருந்தோம். அதில் வர ஆர்டர் எல்லாமே இவங்க சமாளிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால வந்து சுத்தமாக நமக்கு வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் கூட டைமே இல்லாமல் தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. பட் எங்களையும் வந்து ஒரு ஆளாக மதிச்சு எங்களுக்காக பார்த்தீங்கன்னா அக்கா சேனல், அம்மாவோட சேனல், ஆன்டி சேனல், என்னோடன்னு சொல்லிட்டு கிச்சு சபில்னு எல்லாத்துலேயும் வந்துட்டு ஏன் வீடியோ போடல, இன்னைக்கு அக்காவோட லைவ்ல கூட வந்துட்டு ஏன் அபியக்கா வீடியோவே போடல, ஏன் கிச்சு சபில வீடியோ வரலன்னா கேட்டீங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அப்பாடி நம்ம காணும்னா நம்மளை தேடி ஒரு சில ஜீவன்கள்லாம் தேடுறாங்க அப்படின்னு நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதுதான் மெயினான ரீசன். ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வந்துட்டே இருந்ததுனால தான் வந்து அவ்வளோவா வீடியோ போட முடியல.
இந்த 2 மந்த் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ஒர்க்குங்க. இந்த கஸ்டமைசேஷன் கொண்டு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஒர்க்கு, டே நைட்டாக வந்து அதிலே தான் போயிட்டுருக்கு ப்ராசஸ்ஸு. அதில் வந்து வீடியோ போடுற கமெண்ட்ஸில் வந்து யார் ரிப்ளை பண்ண மாட்டேன்றீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. உண்மையாங்க சத்தியமாக முடியல.
அதாவது ஒர்க்கர் எல்லாருமே இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு 2 ஒர்க்கரை வந்து நம்ம நிப்பாட்டியாச்சு, அவங்களே நின்றுட்டாங்க. ஸோ அதனால தான் இப்போ மெசேஜ் கிளியர் பண்ணுறதுக்கும் ஆள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொண்ணு தான் கிடந்து தவிச்சிட்டு இருக்கு. இப்போதான் பேக் எண்டில் எல்லா ஒர்க்குமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா மெசேஜ்க்குமே வந்து ரிப்ளை பண்ண முடியலை. ப்ளீஸ் எல்லாருமே வந்து மன்னிச்சிருங்க. கண்டிப்பாக ரிப்ளை வந்து முடிஞ்ச அளவு சீக்கிரம் பண்ண சொல்லியிருக்கோம். உங்களுக்குமே வந்து வந்துடும். ஏன்னா என்னாலையும் சுத்தமாக முடியல, இவங்கனாலையும் முடியலன்றதுனால தான் அவங்கள வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த 1.5 மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 7 kg உடம்பு குறைஞ்சிச்சு தெரியுமா?
ஆமாம்,
அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு.
எனக்கு 3 kg 45லேருந்து 43 42.
so diet ஃபாலோவே பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா 7 kg கிட்ட உடம்பு வந்து குறைஞ்சிச்சு. அந்த அளவுக்கு இது. சரி ஓகே, நம்ம எதுக்கு தேவையில்லாம பேசிகிட்டு இருக்கோம்.
எப்போ பாரு நமக்கு இதான் வேலை.
ஸோ சரி ஓகே விடுங்க.
இல்லை சொல்லிட்டோம் ஏன் இத்தனை நாளாக காணவில்லை என்று.
ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ரெகுலராக வீடியோ வரும். ஆனால் நான் போய் சொல்ல இந்த டைம் கன்ஃபார்மாக வந்து ரெகுலராக வீடியோ வரும்.
ஏன்னா நாங்க சொல்ல போற சர்ப்ரைஸ் அந்த மாதிரி என்னன்னு கெஸ் பண்ணீங்கன்னா நாங்க அடுத்து சொல்ல போற விஷயத்துக்கு போகாம எல்லாரும் இப்போ இந்த நிமிஷம் வந்து கரெக்டா என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் பாஸ் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம்,
எத்தனை பேர் வந்து கரெக்டா கமெண்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அந்த ஒரு ஹாப்பியான நியூஸை ரிவீல் பண்ணிடலாமா?
என் மண்டை ஏன்டா இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, தோடு போடல, அதனால முடிய வச்சு கவர் பண்ணியிருக்கேன்.
ஸோ ஓகேங்க, இது வந்து ரொம்ப இருக்க தேவையில்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிம்மிக்கு மேரேஜ் ஆக போகுது, அதுதான் வந்து சர்ப்ரைஸ். ஸோ வந்து நிறைய பேர் வந்து கேட்டே இருந்தீங்க, எப்போ எங்கே மேரேஜ் போனாலுமே சரி, அம்மா சேனலில் வந்து என்னம்மா அடுத்தவங்க மேரேஜ் எல்லாம் போகிறீங்க, நீங்கள் எப்போ மேரேஜ் பண்ண போகிறீங்க, அதாவது தம்பிக்கு எப்போ மேரேஜ் பண்ண போகிறீங்க, பார்த்தீங்களா என்ன பசல் இருக்குது, பொண்ணு கேட்டு வீடியோ போட்டிருந்தாங்க அம்மா, இந்த மாதிரி வந்து யாருனா இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு.
3 2.
ஸோ அதெல்லாம் என்னாச்சு, எதுனா அப்டேட் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. வெத்தலை தீபம் போட்டிங்களே பொண்ணு கெச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட.
அம்மா இல்ல, அது எதனாலனா வெத்தலை தீபம் போட்டு ஆன்ட்டி நிப்பாட்டிட்டாங்க, அதனால பொண்ணு கிடைச்சிருச்சா அதான் நிறுத்திட்டீங்களான்னு கேட்டீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம வந்து லாஸ்ட் 6 மந்த்தாவே பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சோம். நிறைய விஷயம் வந்து செட் ஆனிச்சு, நிறைய விஷயம் செட் ஆகல, இந்த மாதிரி வந்து தள்ளி போயிட்டே இருந்துச்சு.
ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஃபைனலா பாத்தீங்கன்னா இங்கிருந்து எங்க வந்து நாங்க பொண்ணை போய் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அது என்னன்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லி தான் அந்த ஊரோட பேர் சொல்லுவாங்க.
எங்கே தெரியலையே, மல்லிகைப்பூ
மல்லிகை பூன்னோடய கெஸ் பண்ணிருப்பீங்க. ஸோ மா மதுரை அப்படின்னு சொல்லி, இல்ல மதுரை அது என்னமோ சொல்லுவாங்க.
மாமதுரைன்னு ஊரே இருக்குப்பா, மதுரை.
மதுரையில தான் பாத்தீங்கன்னா வந்து பொண்ணு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ கன்ஃபார்ம் வந்து ஆனதுக்கு அப்புறம் எல்லாமே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னோட தான் பாத்தீங்கன்னா நம்ம ரிவீல் பண்ணணும். அதான் கரெக்டாகவும் இருக்கும். ஏன்னா சும்மா பாக்குறோம் அப்படின்றத சொல்றதுக்கு வந்து நமக்கு இஷ்டம் இல்லைன்றதுனால தான் அந்த விஷயத்த சொல்லவே இல்லை. நம்ம பாத்தீங்கன்னா பொண்ணு பார்த்தாச்சு, பொண்ணு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, எல்லாமே பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து நடந்தாச்சு.
நம்ம மதுரைக்கு போய் வந்தாச்சு, மதுரையிலேருந்து அவங்க வந்து போயாச்சு.
ஆமா
ஸோ எல்லாமே நல்லா மாதிரியே முடிஞ்சிச்சு. இப்போ வந்து கம்மிங் வீக்கில் என்கேஜ்மெண்ட்லாம் இருக்க போகுது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ முன்னாடியே ரிவீல் பண்ணிடுறோம். ஏன்னா என்னடா நீங்கள் எதுவுமே சொல்லாமல் டபுக்குன்னு என்கேஜ்மெண்ட் வீடியோ போகிறீங்கன்னு சொல்லி யாரும் கேட்கக்கூடாது இல்லையா?
ஆமா
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா வர வீடியோஸ் எல்லாமே வந்து நாங்கள் மதுரைக்கு போன வீடியோ வராது, நாங்கள் எடுக்கவே இல்லை கன்ஃபார்ம்.
வராது. ஏன்னா நாங்க எடுக்கல. அப்போ வந்து எப்படின்னா வந்து அவங்க வீட்ல இருந்து நம்மளை வந்து பார்த்து, அவங்க தான் ஃபர்ஸ்ட் நம்மளை வந்து பார்த்தாங்க. பார்க்கும்போது என்னன்னா கன்ஃபார்ம் ஆகல. அவங்க வந்து என்னன்னா இந்த பொண்ணு வீட்டுல பார்த்தா வந்து பார்ப்பாங்க, நம்ம போய் பார்ப்போம், அப்புறம் தானே இதை பத்தி பேசுவோம். அதே மாதிரிதான் அவங்க வந்தாங்க, நம்ம அப்பயும் வீடியோ எடுக்கல.
அதனால்
நாங்க மதுரைக்கு போய் பொண்ணெல்லாம் பார்த்துட்டு வந்தோம், அப்பயும் வீடியோ எடுக்கல. ஒரே ஒரு கிளிப் மட்டும் நிம்மி. ஏன்னா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு பொண்ணு பார்க்க போய் போனது. அவன் பார்த்த மொத பொண்ணே பாத்தீங்கன்னா நாங்க ஓகே பண்ணிட்டோம். ஆனா அப்போ வந்து கன்ஃபார்ம் ஆகல. அப்போ வந்து ஒரு சின்ன கிளிப் நான் எடுத்தேன். அந்த ஒரே ஒரு வீடியோ மட்டும் தான் என்கிட்ட இருக்கு. மத்தபடி அங்க யாரையுமே நாங்க வீடியோவும் எடுக்கல, பொண்ணையும் நாங்க வீடியோ எடுக்கல. ஏன்னா கன்ஃபார்மா தெரியாம எடுக்க கூடாது.
அதுக்கப்புறமா கன்ஃபார்ம் ஆன அப்புறம் அவங்க பொண்ணு வீட்டிலேருந்து எங்கள் கழி நினைக்க வந்தாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் சாப்பிடுறதுக்காக அவங்க இங்க வந்தாங்க. அப்போ வீடியோ வந்து கரெக்டா நாங்க ஷூட் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல அதனால அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராசஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு 2 to 3 மந்த்தா பாத்தீங்கன்னா நடந்து இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆயாச்சு. நிம்மிக்கு வந்து ஏன் நாங்க வந்து சீக்கிரம் சீக்கிரமா பொண்ணு தேடிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவனுக்கு சீக்கிரமா நாங்க கல்யாணம் பண்ணணும், அதுக்காக தான் பாத்தீங்கன்னா சீக்கிரமா தேடணும். அதே மாதிரியே இவங்களுமே வந்து ஓகே கொஞ்சம் சீக்கிரமாவே மேரேஜ் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி.
இல்லைப்பா, சீக்கிரமான அவனுக்கு வந்து 27 ஏஜ் ஆக போகுது, இதுக்கப்புறமா எங்கே டிலே பண்ணுறது?
அதுக்கப்புறம் 28க்கு மாறிடும். அதான் வயசு அந்த மே மந்த்ல இருந்து அடுத்த மேக்குள்ள நாங்க இப்ப கல்யாணம் வந்து பண்ணி ஆகணும் அப்படின்றதுனாலதான் பாத்தீங்கன்னா வலை வீசி தேடணும். அதே மாதிரியே வந்து நல்ல ஒரு பொண்ணாவே கிடைச்சிட்டாங்க.
ஸோ பார்த்துட்டோம்.
ஸோ இதுக்கப்புறமா வந்து பொண்ணு யார் அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து இதுக்கப்புறமா வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து
இப்போ வரையுமே சொன்ன மாதிரி எடுக்கல, எந்த ஒரு ஃபோட்டோ எந்த ஒரு வீடியோவுமே நாங்கள் வந்து எடுக்கவே இல்லை பொண்ணு.
எந்த ஒரு
அதனால தான் வந்து காட்டல. ஸோ இன்னுமே நாங்கள் எதுவுமே எடுக்கல. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் போனப்ப ஃபர்ஸ்ட் டைம் மட்டும்தான் போயிருந்தோம். அப்போ தான் நேர்லையும் பார்த்தோம் பொண்ணை. அப்பயும் நாங்கள் வீடியோ வந்து எடுக்கல. அதனால தான் வந்து பொண்ணை வந்து இப்போ காட்ட முடியல. ஸோ என்கேஜ்மெண்ட் அப்போ தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் திரும்பவுமே ஊருக்கு போவோம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாங்கள் பொண்ணு யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டுறோம். நிம்மிக்கு வந்து நல்லபடியாக என்கேஜ்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ஸோ ஆமாம், ஸோ கம்மிங் வீக் வந்து நவம்பர் 23 தான் வந்து என்கேஜ்மெண்ட்டு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட்டு நல்லபடியாக முடிஞ்சப்புறம் அதுதான் நாங்கள் வீடியோ போடுறோம். தொடர்ந்து வீடியோ முழுசாக பாருங்கள்.
இன்னையிலேருந்து கரெக்டாக டெய்லி பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து நாங்கள் ஷெட்யூலில் வச்சுருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி 3 மாசத்துலேருந்து நடக்கிற விஷயம் இல்லை, எல்லாத்தையுமே அடுத்தடுத்து வீடியோ ஷூட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஷெட்யூலில் வச்சிருக்கோம். இந்த வீடியோ போட்டோடனே அடுத்தடுத்த நாள் அந்தந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ மறக்காம எல்லாருமே பாருங்க. அண்ட் நிம்மிக்கு வந்து சீக்கிரமாக வந்து கல்யாணம் ஆயிடும் அப்படிலாம் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. அடுத்து என்ன, மதுரையில் நம்ம ஃபேமிலி யாராச்சும் இருந்தீங்கன்னா சண்டே வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கு மறக்காம வந்துருங்க.
அடுத்து என்ன, அந்த ஏரியா நேம் எங்களுக்கு தெரியாதுங்க. நாளை ஒரே முறை தான் போயிட்டு வந்திருக்கோம்.
ஆமா,
நான் வேணா அடுத்த வீடியோவில் வந்து அது என்ன ஏரியான்னு நான் சொல்கிறேன்.
யா, அங்க என்ன ஏரியா எந்த இடத்துல வைக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு நாங்க உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்றோம்.
ஸோ வந்து சர்ப்ரைஸ் என்னென்னா, நிம்மிக்கு வந்து சீக்கிரமாக மேரேஜ் பண்ண போகிறோம். 23 வந்து என்கேஜ்மெண்ட்டு. வேறு என்னப்பா, பொண்ணு கேச்சிருச்சு, அவ்வளோதான்.
பொண்ணு கிடைச்சிருச்சு, சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ நம்ம வீட்டுக்கு ரெண்டாவது மருமக வர போகிறாங்க.
ஆமா, ஸோ அதுக்கான இனிமே வரப்போற நாட்கள்ல வந்து நம்ம என்கேஜ்மெண்ட் சீக்கிரமாவே வச்சிருக்கிறதுனால அதுக்கான ஷாப்பிங், அதுக்காக நம்ம ஒரு சில விஷயங்கள் வாங்கினது எல்லாத்தையுமே வந்து இதுக்கு அடுத்தடுத்த வீடியோல வந்து காட்டுறோம்.
ஸோ இதுக்கப்புறமா வீடியோஸ் தொடர்ந்து பாருங்கள். இதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஏன்டா வீடியோ போடாமல் இருக்கும் போது வந்து சொல்லியிருப்பீங்க, ஐயோ வீடியோ போடல வீடியோ போடல. இதுக்கப்புறம் ஏன்டா நீங்கள் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு நீங்கள் கேட்குவீங்க.
அப்பெல்லாம் யாரும் கேட்க மாட்டீங்க நீங்க, எனக்கு தெரியும்.
கண்டிப்பாக கேட்குவாங்க பாருங்கள்.
ஏதாச்சும் கேட்பீங்க, பரவாயில்ல விடுங்க, நம்ம ஃபேமிலி தானே. ஸோ ஓகே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் முடிச்சுக்கிறோம். இப்போ வந்து கிளம்பிட்டு போய் ஒரு சில திங்ஸ் எல்லாம் வந்து வாங்க வேண்டியது இருக்கு. ஏன்னா கரெக்டாக இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே வாரம் மட்டும்தான் டைம் இருக்கு. இந்த சண்டேலேருந்து அடுத்த சண்டே பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட்றதுனால கொஞ்சம் நெருக்கடியாக பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு.
அதனால் வந்து நாங்கள் எல்லாமே ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணணும். அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவாக இருக்குது. அவங்களுக்கு கொஞ்சம் இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால உடம்பு செட் ஆகலை.
அவங்களுக்கும் ஆகலை, குழந்தைங்களுக்கும் ஆகலை, எல்லாருக்குமே ஆகலை, எல்லாருக்குமே ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து வந்துடுது.
அதெல்லாம் பார்த்துட்டு
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆன்ட்டிக்கு வந்து ஜுரம் வந்துடுச்சு.
நாங்கள் இன்றைக்கி வந்து புள்ளியார் சொல்லி போட வச்சுட்டோம் சேனலில். ஸோ இன்னிலேருந்து ரெகுலராக வந்து நீங்கள் வீடியோ வரும், including shorts also. Okay,
content கொடுக்கணுன்றாங்க. Content பார்த்தீங்கன்னா வரமாட்டேங்குது. லாஸ்ட் ஒரு 3 மாசம் கேப் விட்டதுனால அதெல்லாம் காலி ஆயிடுச்சு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது மருமக வந்த அப்புறம் தாறுமாறான கண்டென்ட்ஸ் இருக்குது. ஓகே தானே?
தெரியல,
அது நீ யோசிச்சு வச்சுப்பேன், நிறைய கண்டென்ட் தெரியும். ஏன்னா அதுக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க, நிம்மிக்கு மட்டும் மேரேஜ் ஆகட்டும், நாங்கள் கொடுக்குற கண்டென்ட்டு.
அப்படி சும்மா அப்போ சொன்னா, ஆனா அதுக்கப்புறம்லாம் கண்டென்ட்லாம் இல்லை. நிஜமா என் மண்டை பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வந்து எம்டி, இந்த கிரவுண்டு காலின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி காலியா இருக்கு. அதனால எந்த கண்டென்ட்டுமே தோண மாட்டேங்குது. 3 மாசம் யோசிக்காதனால. இனிமே யோசிச்சா கண்டிப்பா வந்து கண்டென்ட் போடுறோம். பட் கண்டிப்பா ஷார்ட்ஸ் போட ட்ரை பண்றோம். நிறைய பேர் ஏதாச்சும் கண்டென்ட் தெரிஞ்சா அப்படியே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க. ஓசியில கண்டென்ட் வாங்கிக்கிறோம்.
ஸோ ஓகேங்க, இதுக்கப்புறமா வர வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். அண்ட் விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்பவே thank you. Again அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா.
டாடா.